Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect your homemakers and job seekers student. Use your free time to earn. No selling, no referral.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இந்த கதை யாருடைய மனதையும் வலி ஏற்படுத்துவதற்கு அல்ல. மூன்று மிருகங்களை நான் இப்போது சொல்கிறேன். இந்த மூன்று மிருகங்களில் நீங்கள் யாராவது இருக்கிறீர்களா? நான் அதில் ஒரு மிருகமாக இருக்கிறேன். ஒரு கழுதை வயிறு நிறைய புல் சாப்பிட்டுடுச்சு. Unlimited meals. வயிறு நிறைய புல் சாப்பிட்ட கழுதை ஒரு பெரிய காட்டுக்குள்ளே போகுது. நல்லா ஸ்பீடாக நடக்குது. அதே காட்டில் பெரிய புலி ஒன்று இருக்குது. ஆனால் அது காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல, நல்ல பசியில் இருக்குது. கழுதைக்கு வயிறு நிறைஞ்சிடுச்சுன்னா எப்போவுமே தலகணம் பிடிச்சி ஆடும். அதனால தான் கழுதைக்கு சொந்தக்காரன் கழுதைக்கு எப்பவும் வயிறு நிறைய சோறு போடவே மாட்டான். பாதி வயிறுலேயே வச்சுருப்பான். ஏன்னா இதுக்கு ஃபுல் வயிறு சாப்பிட்டுச்சுன்னா ரொம்ப திமிர் பிடிச்சி ஆடும். இந்த கழுதை படுத்துக்கின்னு இருக்கிற அந்த பெரிய புலியை பார்த்து சீண்டுது. நான் இன்றைக்கி ஃபுல் மீல்ஸ் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டேன், வயிறு நிறைய சாப்பிட்டேன், திருப்தியாக சாப்பிட்டேன், சந்தோஷமாக சாப்பிட்டேன். புலி சொல்லிச்சான், நான் ஒன்றும் எதுவும் சாப்பிடல, நல்லா பசியில் இருக்கிறேன் இப்போது. கழுதை சொல்லுது புலியை பார்த்து, நீ தான் புல் சாப்பிட மாட்டியே. புலி சொல்லுது கழுதையை பார்த்து, புல் சாப்பிட மாட்டேன், ஆனால் புல் சாப்பிட்டான் பார், அவனை நான் நல்லா சாப்பிடுவேன். கழுதைக்கு பயங்கரமான கோபம் வந்துடுச்சு. நமக்கு தெரிஞ்சவங்க இது மாதிரி எதனா கழுதை இருந்ததுன்னா அந்த கழுதைக்கிட்ட நீங்கள் யாரும் கோபப்பட்டுறக்கூடாது. இப்போ கழுதைக்கு கோபம் வந்துடுச்சு. புலியை ஒரு கை பார்த்தரணும் அப்படின்னு பார்த்து கேட்குது, புலி நான் சாப்பிட்ட புல்லோட கலரை சொல்லு. நீ புல் சாப்பிட மாட்ட, ஆனால் அது கலர் தெரியும்ல உனக்கு, சொல்ல. அதுக்கு புலி சொல்லுது, புல்லுனா பச்சை தான், இதை கேட்ட கழுதை, என்னது, நான் பிறந்த குழந்தையிலேருந்து சாப்பிட்றேன், புல் ப்ளூ கலர், நீல கலர். கோவம் வந்துடுச்சு புலிக்கு. நான் ஏற்கனவே பசியோடு இருக்கிறேன், ஒழுங்கு மரியாதையாக போயிடு அப்படின்னு சொல்லுது புலி. கழுதை சொல்லுது, ஏ புலி, புல் சாப்பிட்றவன்னா எனக்கு தெரியும் ப்ளூ தான், அதை நீ ஒத்துக்குன்னு போ, சொல்லு நீயும் புல் ப்ளூ கலர்னு, நான் சாப்பிட்ட புல் ப்ளூ தான் அப்படின்னு கழுதை சொல்லுது. அதனால் புலி, சாப்பிட்ற எனக்கு தெரியும் புல் ப்ளூ கலர் தான், அதை நீ ஒத்துக்குன்னு போ, நீ யார் சொல்கிறதுக்கு பச்சைன்ட்டு. ரெண்டுத்துக்கும் சரியான சண்டை. பஞ்சாயத்துக்கு காட்டு ராஜா சிங்கத்துக்கிட்ட போகிறாங்க. சிங்கம் கேட்குது, என்னங்கடா பஞ்சாயத்து? சிங்கண்ணே, கழுதை சொல்லுது, நான் வயிறு நிறைய புல் சாப்பிட்டு வந்தேன், நல்லா ஃபுல் மீல் சாப்பிட்டு வந்தேன், நான் சாப்பிட்ட புல்லுக்கு இந்த புலி கலர் சொல்கிறான், இந்த புலி புல்லே சாப்பிட மாட்டான், இந்த புலி சொல்கிறான் கலரு. எனக்கு தெரியும் சிங்கண்ணே நீங்களும் புல் சாப்பிட மாட்டீங்கன்ட்டு, நான் சொல்கிறேன் புல் ப்ளூ கலர் தான். புலி சொல்லுது, சிங்கண்ணே உங்களுக்கு தெரியாதா புல் பச்சை கலர் தானே, இவன் திமிராக பேசுகிறான். சிங்கம் கேட்குது புலியை பார்த்து, எவ்வளோ நேரமாக இந்த கழுதை கூட சண்டை போட்டிருந்தேன்? மூணு மணி நேரமாக போட்டிருந்தேன். சிங்கம் தீர்ப்பு சொல்லுது, கழுதை நீ சாப்பிட்டது புழு தான், நீ கிளம்பு. புலியை பார்த்து சொல்லுது. புலி கழுதை கிட்ட போய் கிட்ட போய் யாருன்னா ஆர்குமெண்ட் பண்ணுவாங்களா? புத்திமதி சொல்கிறார்களோ அவர்களை தான் கழுதை பழி வாங்கும்.